வணக்கம் மக்களே. பாஜகவிற்கு துரோகம் செய்யும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இபிஎஸ் இருக்கும் வரை நடிகர் விஜய் அதிமுகவிற்கு வரமாட்டார், உண்மையை உடைத்த புகழேந்தி. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கரூர் சம்பவத்தை வைத்து அதிமுகவும் பாஜகவும் தவெகவை தம் பக்கம் இழுத்து விடலாம் என்று திட்டம் தீட்டி வருகிறது. ஆனால் விஜய் திமுக தனது அரசியல் எதிரி என்றும் பாஜக தனது கொள்கை எதிரி என்றும் கூறி வருகிறார். தனது பிரச்சாரம் அனைத்திலும் பாஜகவை கடுமையாக தாக்கி வரும் நடிகர் விஜயை காப்பாற்ற பாஜக தனிநபர் குழு அமைத்து விசாரணை செய்து வருவது வேடிக்கையாக உள்ளது. ஆனாலும் நடிகர் விஜய் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க முடியாது என்பதில் உறுதியாக உள்ளார் என்று நம்பகத்தகுந்த தவெக தலைவர்கள் கூறுகின்றனர். மேலும் தவெக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமானால் கூட்டணிக்கான தலைமையை நாங்கள் தான் ஏற்போம் என்றும் முதல்வர் வேட்பாளராக நான் தான் நிற்பேன் என்றும் கூறியதாக தகவல்கள் வெளியானது. அது மட்டுமல்லாமல் பாஜகவுடனான கூட்டணியை முறித்தால் மட்டுமே அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம் என்றும் விஜய் கூறியதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று இபிஎஸ் பாஜகவுடனான கூட்டணியில் இருந்து விலகுவார் என்றும் பலரும் கூறி வந்த நிலையில அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தியும் அதே கருத்தை கூறியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக தொண்டர்களிடம் தவெக கொடியை பிடிக்கச் செய்து அதிமுகவிற்கு மிகப்பெரிய அவமானத்தை இழைத்துவிட்டார் இபிஎஸ் அவர்கள். நடிகர் விஜய் பாஜகவை எதிரி என்று கூறி வரும் இந்த நிலையில பாஜகவை கூட்டணியில் வைத்துக்கொண்டு தவெக கொடியை பார்த்து அதோ பாருங்க கொடி பறக்குது என்று கூறுவது கூட்டணி கட்சிகளுக்கு செய்யும் துரோகம் என்றும் அவர் கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கும் வரை நடிகர் விஜய்க்கு கூட்டணி வரமாட்டார் என்றும் கூறினார். மேலும் உங்கள் கட்சி கொடி என்ன ஆனது? சொந்த கொடி போச்சே சார். ஊரில் உள்ள கட்சி கொடியை எல்லாம் காட்டுவது எவ்வளவு கேவலம். அதையும் சொந்த கட்சிக்காரனை விட்டே அடுத்த கொடியை பிடிக்க சொல்கிறீர்கள். அவமான நிலை ஏற்பட்டுள்ளது. பழனிசாமி, உங்களுக்கு நான் சிறந்த அறிவுரை தருகிறேன். உங்கள் சகாக்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் விஜய் உள்ள பனையூருக்கு ஊர்வலமாக போங்கள். நாதஸ்வரம் மேளம் எல்லாம் வாசித்தபடி போங்கள். அங்கு நீங்கள் போனாலும் அவர் யாருக்கும் கிடைக்க மாட்டார். வருவதெல்லாம் புரளியான செய்தி. நேராக சென்று கதவு முன்பு நின்று காலில் விழுந்து விடுங்கள். இம்சை அரசன் புலிகேசி படத்தில் வடிவேலு காலில் விழுவது போல வெள்ளை கொடி காட்டி சரண்டராகி விடுங்கள். அதே போல கூட்டணி வேண்டும் என்று கேளுங்கள். அப்போதாவது விஜய் வருகிறாரா என்று பார்ப்போம். ஒருவேளை விஜய் தென்பட்டு அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆவார். பழனிசாமிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவி கிடைப்பது கூட சந்தேகம். அதனால் முன்னதாக ஒப்பந்தம் போட்டுக்கொள்ளுங்கள். அதிமுகவை அழிக்கும் பிறவியாக எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறேன் என்றும் கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.